யாரும் என் புருஷன் கூட பழகுறது எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவ்வளவுதான்.
உனக்கு பிடிக்கலனா சிவாவுக்கு பிடிச்சிருக்கே, என்ன பண்ண போற?
அவருக்கு பிடிக்காத மாதிரி என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுவேன்.
அப்படியெல்லாம் பண்ணி உனக்குன்னு இருக்கிற மரியாதையை கெடுத்துக்காத ரம்யா. சிவாவை உன்னோட கண்ட்ரோல வச்சுக்க உனக்கு தெரியல. அதுக்குண்டான ஸ்டெப்ப நீ இன்னும் எடுக்கல. உங்ககிட்டயே இந்த குறையெல்லாம் வச்சுக்கிட்டு சிவா அகல்யா நட்புல குற்றம் கண்டுபிடிச்சா அதனால வேற ஏதாவது பிரச்சனை தான் கிளம்பும். ரம்யா, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து ஒரு நாள் கூட நீ நிம்மதியாவே இருந்திருக்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். சிவாவோட நீ நிம்மதியா இருக்கணும்னு ஆசைப்பட்டா அவனை இரிட்டேட் பண்றதெல்லாம் விட்டுட்டு அவன் உன் பின்னாடியே சுத்தி வர்றதுக்கு என்ன வழியோ அத மட்டும் நீ நிதானமா யோசி. இல்லனா காக்கா தூக்கிட்டு போற மாதிரி அவனை யாரோ தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் காலத்துக்கும் தொலைஞ்ச வாழ்க்கைய நினைச்சு நினைச்சு நிறைய ஏமாந்து போய் உட்கார்ந்த மாதிரி உட்கார வேண்டியதுதான்.
இல்ல, சிவாவை நான் யாருக்கும் விட்டு கொடுத்துட மாட்டேன். அவர் எனக்குதான், அவர் எனக்குதான்.
நல்லா இருக்கீங்களா பாட்டி?
பாட்டி, உங்களதான். நல்லா இருக்கீங்களா?
ம் ஏதோ இருக்கேம்மா. கேப்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி இருக்க போறனோ தெரியல.
ஏன் பாட்டி கேட்கணும்? நமக்கு சுயமா சிந்திக்கிற சக்தியை ஆண்டவன் கொடுத்திருக்கான். யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிடாம உண்மை என்னன்னு கண்டுபிடிக்க முயற்சி பண்ணணும்.
வயசானாலே சிந்திக்கிற சக்தி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போயிடுதுமா.
பாட்டி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னம்மா, தாராளமா கேளு.
வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா யாருன்னு அந்த அம்மாக்கு மட்டும்தானே தெரியும்?
கரெக்டு, இதுல என்ன சந்தேகம்?
எனக்கு ஒரு சந்தேகம் இல்ல, நான் தெளிவாதான் இருக்கேன். மத்தவங்களுக்கு ஏன் இது புரியலன்னு நினைக்கிறப்ப கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
அட என்னம்மா நீ, சீதையே சந்தேகப்பட்ட ராம அவளை தீ குளிக்க வைக்கலையா?
நான் கூட இப்ப அக்னி பிரவேசத்துல தான் இருக்கேன். கூடிய சீக்கிரத்துல என் மேல இருக்கிற களங்கம் போயிடும். அப்ப சில பேர் அவங்க முகத்தை எங்க வச்சுக்க போறாங்களோ தெரியல.
டேய் டேய், என்னாச்சு பாண்டி? என்னமோ காலைல சுடுதண்ணி கொட்டின மாதிரி பட்டுன்னு நினைச்சிட்ட. இந்த முறை முறைச்சிக்கிட்டு போறானப்பா. Ahalya, பேச்சை எங்கேயோ ஆரம்பிச்சு எந்த விஷயத்த உன் மாமனார்ட்ட சொல்லணுமோ அத கரெக்டா சொல்லிட்டியே. இப்படி எல்லாம் சொன்னாதான் அவனுக்கு உரைக்கும். ரொம்ப கலப்பா வந்திருக்கேன், காப்பி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
நீங்க என் ரூம்க்கு வாங்க பாட்டி, நானே உங்களுக்கு காஃபி போட்டு தரேன்.
எதிர்ல யார் வர்றதுன்னு கூட தெரியாத அளவுக்கு அப்படி என்ன யோசனை?
வழிவிடு.
எங்க போயிட்டு வரீங்க?
அவசியம் தெரிஞ்சுக்கணுமா?
ஆமா.
ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன்.
ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டோ?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
இல்ல, தேவையான விஷயம்.
ஏன் ரம்யா, ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கிட்டு தான் என்ன கல்யாணம் பண்ணியா நீ?
பேச்ச மாத்தாதீங்க. முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
என்ன கேட்ட?
ஓ, அதுக்குள்ள மறந்துருச்சா? அப்படி என்ன குழப்பத்துல இருக்கீங்க?
ப்ளீஸ் இப்படி பதில் கேள்வி கேட்காம உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேளு.
ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டான்னு கேட்டேன்.
ஏன் அப்படி கேட்கிற?
கேட்கணும்னு தோணுச்சு.
அதான் ஏன் தோணுச்சு?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லாம நீங்க மட்டும் என்ன கேள்வி மேல கேள்வி கேக்குறீங்க.
ஐயோ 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 ரம்யா, உனக்கு என்ன கேட்கணுமோ கேளு ரம்யா.
எங்க போயிட்டு வரீங்க?
அகல்யாவை பார்த்துட்டு வந்தேன் போதுமா?
இதுதான் இதுதான் எனக்கு வேணும். நான் முதல்ல கேட்கும் போது ஏன் சொல்லல?
நான் தான் என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னேன்ல.
சப்ப கட்டு கட்டாதீங்க. அகலியாவை பாத்துட்டு வரேன்னு சொல்லாம ஃப்ரெண்டுன்னு ஜெனரலா சொன்னா என்ன அர்த்தம்? எனக்கு தெரியாம மறைக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படிதான் அர்த்தம்?
அப்படி கிடையாது ரம்யா. எதுக்கு வீணா தேவையில்லாத பிரச்சனை தான் நான் வாயை மூடிட்டு இருந்தேன்.
ஓ, அப்படின்னா பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுதான் அவளை போய் பாத்துட்டு வந்திருக்கீங்க இல்ல?
ரம்யா, மரியாதையா பேசு. அகல்யா உனக்கு அக்கா மாதிரி.
அதான், அதனாலதான் எனக்கு பயமா இருக்குன்னு சொல்றேன்.
ஏன்டி இப்படி கீழ்த்தரமா யோசிக்கிற? அகல்யாவுக்கு எனக்கு நடுவுல இருக்கிறது ஒரு புனிதமான ஃப்ரெண்ட்ஷிப். உனக்கு எத்தனை தடவை சொல்றது? ஏன்டி உனக்கு புரிஞ்சு தொலைய மாட்டேங்குது?
அப்படி என்ன இன்னொரு பொம்பளை கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டி கிடக்க?
ரம்யா,
முதல்ல கத்துவீங்க, அப்புறம் அடிப்பீங்க. எதுக்கு ஒரு எல்லை இருக்கு, அதை தாண்டி நீ பேசிட்டு இருக்கேன்னு மிரட்டுவீங்க, அப்படிதானே?
என்ன ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறதா நினைப்பா?
நான் என்னதான் புத்திசாலித்தனமா பேசினாலும் உங்க மனசுக்கு அந்த அகல்யா தான் புத்திசாலியே தெரியவா.
ரம்யா ப்ளீஸ், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேச சத்தியமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், நான் மனுஷன் இருக்க மாட்டேன். என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது.
என்னதான் பண்ணுவீங்க?
கழுத்து
மாப்பிள, என்ன மாப்பிள இதெல்லாம்? அவதான் தெரியாம பேசிட்டு இருக்கானா, நீங்களும் குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு.
எல்லாம் இப்ப தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கிறான். இவளுக்கு பிடிக்காதுங்கிற காரணத்தால என்னால அகல்யாவை பார்த்து பேசாம இருக்க முடியாது.
அப்படி என்ன அந்த பொம்பளை கிட்ட இருக்கு?
ஏய், கேட்டீங்களா கேட்டீங்களா என்ன அர்த்தத்துல பேசுறா பாருங்க.
ரம்யா, நீயாவது கொஞ்சம் பொறுமையா போலாம்ல.
அப்ப நான் முடிஞ்ச அளவுக்கு பொறுமை போயிட்டப்பா. இதுக்கு மேல இவர் இப்படியே விட்டா என் வாழ்க்கை பறி போயிடும்.
உன்ன மாதிரி ஒருத்தி கூட சரிக்கு சமமா நின்னு பதில் பேசிட்டு இருக்கிறேன் பாத்தியா? என்ன என் புத்திய செருப்பால் அடிக்கணும்.
மாப்பிள, நீங்களாவது கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்களேன்.
நீங்க இங்க பாருங்க மாமா, என்னால உங்களுக்கு இப்ப எதையும் சொல்லி விளக்கிட்டு இருக்கலாம் முடியாது. ஆனா ஒரு விஷயம் தெளிவா சொல்றேன், என்னால அகல்யாவோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ண முடியாது.
பாத்தீங்களாப்பா, பாத்தீங்களா? நீங்க இருக்கும் போது எப்படி எல்லாம் பேசுறாருன்னு.
பேசாம இருமா, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, நீ ஏன் பேசுற? இந்த பாரு மாப்பிள, நான் என்ன சொல்ல வரேன்.
மாமா மாமா இங்க பாருங்க, நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன். நான் இப்ப பயங்கர கோவத்துல இருக்கேன். நீங்க ஏதாவது கேட்டீங்கன்னா நான் பதிலுக்கு ஏதாவது சொல்லி தொலைச்சிருவேன். என்ன விடுங்க, நான் எங்கேயாவது போய் தொலைகிறேன்.
எங்க போறீங்க? பாத்தீங்களா எப்படி போறாருன்னு? ஐயோ,
கதிர்,
ஆ வாங்கப்பா, உட்காருங்க.
கதிர், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ
ஆனா அதை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரியல.
அதான் ஆரம்பிச்சிட்டிங்களாப்பா, பேசுங்க.
அது இல்லை, அகல்யாவோட மன உறுதியை பார்க்கும்போது
அப்பா ப்ளீஸ், அவளை பற்றி மட்டும் எதுவுமே பேசாதீங்க.
அது இல்லைப்பா, உண்மை என்னன்னு நம்ம தெளிவாகவும் சரியாகவும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அப்ப நீங்கள் டாக்டர் கொடுத்த சர்டிஃபிகேட்டை நம்பலையா?
அட, அந்த விஷயத்துக்கு தான்ப்பா நானும் வரேன். எதுக்கும் நாம இன்னொரு டாக்டர்கிட்ட பார்த்து செக் பண்ணி.
வேணாப்பா, ஏற்கனவே நான் நிறைய டாக்டர்கிட்ட செக் பண்ணிட்டேன்.
இல்லைப்பா, என்னோட திருப்திக்காவது
அப்பா ப்ளீஸ், இது சென்சிட்டிவான விஷயம். இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப பேசுறது ஒரு மாதிரியா இருக்கு. அதை அடிக்கடி வேற செக்அப் பண்ணி பார்க்கணுமா?
இதை பார்க்கறது. உன்னோட ஆதங்கம் என்னன்னு எனக்கு நல்லா புரியுது. ஆனா நம்ம தரப்புல ஏதாவது தப்பு இருந்ததுன்னு வச்சுக்க, அதுக்காக அநியாயமா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை பாழாக்க கூடாது இல்லையா? பொன் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்கப்பா.
அப்பா அப்பா ப்ளீஸ் வேணாம், விடுங்க.
இதை பார், எனக்காக ஒரே ஒரு தரம் போய் செக் பண்ணிட்டு வந்துடலாம்.
அப்ப என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்காம எல்லாரும் பேசிட்டு இருக்கிறீங்க.
கதிர், உன் நிலைமையை நல்லா புரிஞ்சுக்கிட்டதுனால தான் நான் இப்படி ஒரு முடிவுக்கே வந்தேன். மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாத ப்ளீஸ். எனக்காக வாப்பா. வா கதிர், வா.
எனக்கு யாரா இருக்கிறதுன்னு தெரியல. அகல்யாவுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருந்து அவளுக்கு ஹெல்ப் பண்றதா, அப்படி இல்லைன்னா ரம்யாவுக்கு ஒரு நல்ல புருஷனா இருந்து அவ பேச்சை கேட்டு நடக்கிறதான்னு தெரியல.
நீ ரொம்ப குழம்பி போயிருக்க சிவா. மறுபடியும் மறுபடியும் இத பத்தியே யோசிக்காம கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆயிரு.
என்ன பேசுற நீ? அகல்யா எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருக்கா, இப்ப நான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணாம வேற எப்ப பண்றது?
ஐயோ, நான் அவளுக்கு ஹெல்ப் பண்ண வேணாம் நான் சொன்னேன். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ்டா இருந்துட்டு மறுபடியும் இத பத்தி யோசி, கொஞ்சம் தெளிவு கிடைக்கும். அதை விட்டுட்டு
என்னால எப்படி ரிலாக்ஸா இருக்க முடியும்? எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
என்ன தெரிஞ்சானோ? சரி, அகல்யா விட்டுட்டு ரம்யாவுக்கு ஹஸ்பண்ட் ஆயிரு.
என்ன விளையாடுறியா? எனக்கு அகல்யா தான் முக்கியம், அவளை விட முடியாது.
அப்போ ஓகே, அகல்யாவுக்கு ஃப்ரெண்ட் ஆயிரு. ரம்யா பேசுறத பத்தி வரி பண்ணிக்காத.
இல்ல அது வந்து
பாத்தியா, உன்னால அகல்யா பக்கமும் போக முடியல. இங்க பாரு சிவா, நீ கொஞ்சம் அமைதியாயிரு, ரிலாக்ஸ். வா உட்காரு. உட்கார். ரம்யா மட்டும் உனக்கு கொஞ்சம் கோஆபரேட் பண்ணா போதும், நீ இவ்வளவு டென்ஷன் ஆக மாட்ட.
யாரு ரம்யாவா? எனக்கு கோஆபரேட் பண்றதா? சான்ஸே இல்ல. நான் எது செஞ்சாலும் அதுக்கு ஏட்டிக்கு போட்டியா பேசுறதுன்னு ஒரு முடிவோடல இருக்காவ. என்னைக்கு அவன் என் வாழ்க்கையில நுழைஞ்சாலும் அன்னையில இருந்து எனக்கு நிம்மதி இல்லாம போச்சு.
சிவா, அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணாத. அவன் மனசுல என்ன நினைச்சிருக்கான்னு கொஞ்சம் யோசி.
என்ன நினைக்க போற? நானும் அகல்யாவும் பேசக்கூடாது பேசக்கூடாது பேசக்கூடாது, இது தவிர வேற எதையும் அவன் நினைக்கிறது கிடையாது.
சரி, இந்த சூழ்நிலையில நாம அகல்யாவும் ஒண்ணும் பண்ண முடியாது. இப்படி பண்ண என்ன?
எப்படி?
நீ அகல்யா கிட்ட என்ன கேட்கணும்னு நினைக்கிறியோ அதை என்கிட்ட சொல்லு, நான் அகல்யா கிட்ட சொல்றேன். அகல்யா உன்கிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறாளோ அதை நான் வந்து உன்கிட்ட சொல்றேன். சோ உன்னோட பிளான் பிரகாரம் என்னோட மூலியமா அகல்யாவுக்கு அந்த பிரச்சனை எல்லாம் அப்படியே போயிடும்.
ஏன் மீரா, நான் ரம்யாவுக்கு அவ்வளோ பயப்படணுமா?
பயந்துகிட்டு இல்ல சிவா, எதுக்கு வீணா பிரச்சனை எல்லாம் தான்.
ஆஹா, அவ பிரச்சனை பண்ணுவாங்கிறதுக்காக என்ன கோழையா இருக்க சொல்றியா?
அப்படியெல்லாம் இல்ல, ரம்யாவுக்காக.
என்ன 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 ரம்யாவுக்காக? இங்க பாரு, எனக்கு அகல்யா தான் முக்கியம். அவ ஃப்ரெண்ட்ஷிப் தான் எனக்கு முக்கியம். அகல்யா தான் மேல இருக்கிற பிரச்சனையில இருந்து, தான் மேல இருக்கிற களங்கத்துல இருந்து வெளில வர வரைக்கும் நான் அகல்யாவுக்கு தான் துணையா நிக்க போறேன். ரம்யா என்ன நினைச்சாலும் சரி, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. நான் போறேன், பை.
சிவா, ரம்யா விட அகல்யா முக்கியம். சீக்கிரத்துல இவங்க ரெண்டு பேரை விட நான் உனக்கு முக்கியமா இருக்க போறேன் சிவா.
உள்ளவாமா,
அம்மா, நான் அனாதை ஆயிட்டம்மா. எனக்குன்னு யாருமே இல்லாம போயிட்டாங்கம்மா. நான் என்னம்மா தப்பு பண்ண? ஏம்மா எல்லாரும் என்ன ஒதுக்கி வச்சிருக்கீங்க? புருஷன் எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு நினைக்கிறேன், அது தப்பாம்மா? அவரை திட்டினது, சத்தம் போட்டது எல்லாமே அவர் என்னை விட்டு விலகி போயிடுவாரோங்கிற ஒரு வித பயத்துலதான். ஆனா இப்படி ஒரேடியா என்ன தள்ளி வச்சா இதுக்கு என்ன அர்த்தம்மா?
நாங்க யாருமே உன்னை தள்ளி வைக்கல. நீதான் எங்க எல்லாரையும் விட்டு விலகி இருக்க.
அம்மா, நான் செஞ்ச தப்ப உணர்ந்துட்டேம்மா. சந்தேகம் எவ்வளவு பெரிய வியாதி, அது சந்தோஷத்தை எப்படி கொஞ்சம் கொஞ்சமா அழிக்குங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டேம்மா, நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். அம்மா, இனிமே அவரை விட்டு என்னால பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுமா. நீதாம்மா சேர்த்து வைக்கணும்.
உங்க அப்பாவை சாகடிச்ச பிறகுதான் உனக்கு மனசு மாறணும்னு இருக்கு.
அம்மா பிளீஸ்மா, வார்த்தையில என்ன கொல்லாதீங்கம்மா. இனிமே எந்த இழப்பையும் தாங்குற சக்தி எனக்கு இல்லம்மா. அம்மா, நீதாம்மா அவர்கிட்ட பேசி எங்களை சேர்த்து வைக்கணும்மா.
அவரோட நீ சேர்ந்து வாழணும்னு எனக்கும் ஆசைதான். ஆனா மாப்பிள்ள மனசுல என்ன இருக்குன்னு புரியலையே.
ஏமா தப்பு பண்றவங்க திருந்தது இல்லையாம்மா? அன்னைக்கு சூழ்நிலை என்ன அவர் மேல சந்தேகப்பட வச்சிருச்சு. அதுக்காக என்ன ஒதுக்கி வைக்கிறது நியாயமாம்மா? அம்மா, நீ எடுத்து சொன்ன அவர் புரிஞ்சுப்பாருமா.
இத பாரு காயத்ரி, அன்னைக்கு நான் உன்னை பத்தி பேச்சு எடுத்ததும் தயவு செஞ்சு காயத்ரி பத்தி பேசாதீங்கன்னு பட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
அப்போ கடைசி வரைக்கும் நான் அவர் கூட சேர்ந்து வாழ முடியாதாம்மா?
காயத்ரி, அவசரப்பட்டு அப்படிலாம் பேசாத காயத்ரி. இத பாரு, மாப்பிள்ள மனசு மாறும், நம்பிக்கையோட இரு.
இன்னும் எத்தனை நாள் தாம்மா நான் காத்துட்டு இருக்கணும்?
மாப்பிள்ள ரொம்ப நல்லவர்டி, வீணா சந்தேகப்படாதன்னு படிச்சு படிச்சு சொன்னோமே, நீதான் கேக்கல. தட்டி கேட்டு எங்களையோ வீட்டை விட்டு துரத்திட்ட. இப்போ நீதான் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்க.
அம்மா, அம்மா, அவர்கிட்ட என்ன சேர்த்து வைன்னு உன்னை கேக்குறம்மா. அத புரிஞ்சுக்காம நடந்ததை பத்தியே பேசிக்கிட்டு என்னை குத்தி காட்டிட்டு இருக்கியம்மா. அம்மா, நான் செஞ்சது என்னமோ தப்புதாம்மா. அதுக்கு பிராயச்சித்தமே இல்லையாம்மா?
இத பாரு, உன் மனச மாத்தின ஆண்டவன் ஒரு நாள் மாப்பிள்ள மனசையும் மாத்தி உன் கூட சேர்த்து வைக்கணும்னு அந்த ஆண்டவனை வேண்டதை தவிர இப்ப எனக்கு வேற வழியே தெரியல.
அம்மா, எனக்கு யாருமே இல்லைன்னு நீ சொல்லாம சொல்லிட்டல்லம்மா.
காயத்ரி, நான் அந்த அர்த்தத்துல சொல்லலம்மா. அகல்யா நேத்து மாப்பிள்ளை கிட்ட அக்காவை மன்னிச்சு ஏத்துக்குங்கன்னு சொன்னா. ஆனா மாப்பிள்ளை எந்த பதிலும் சொல்லாம இருந்தாரு. நான் தினம் தினம் அந்த ஆண்டவனை வேண்டிட்டு தாண்டி இருக்கேன். நீயும் அகல்யாவும் அவங்க உங்க புருஷன் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு. அதுதாண்டி இந்த அம்மாவோட ஆசையும்.
எனக்கு அவர் மேல் நம்பிக்கை இருக்குமா? நிச்சயமா ஒரு நாள் அவர் என்ன புரிஞ்சுப்பாருமா. என்ன புரிஞ்சுப்பாரு, அது போதுமா எனக்கு. என்னங்க, என்னங்க, என்ன மன்னிச்சிருங்க.